அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் நாம் பார்க்கிருப்பது துலாம் ராசி அன்பர்களுக்கான சனி பகவானுடைய வக்கர பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பதிமூன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சனி பகவான் தற்போது சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கக்கூடிய மீன ராசியில், அதாவது துலாம் ராசிக்கு ஆறாம் இடத்துல அவர் சஞ்சாரம் செஞ்சு கொண்டிருக்காரு. அந்த இடத்திலேயே வக்கரகதியில் சற்றேறக்குறைய நான்கு மாத நான்கு மாத காலம் பதினைந்து நாட்கள், அதாவது நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் அவர் வந்து சஞ்சாரம் செய்ய போகிறார். அதாவது வக்கர நிவர்த்தி என்பது இருபத்தி எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வக்கர நிவர்த்தியும் அடைகிறார். ஸோ இந்த துலாம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் எந்த மாதிரியான பலன்கள் அவர்களுக்கு கிடைக்கும் என்பதை நாம் இந்த காணொலியில் பார்க்கலாம். பொதுவாக இந்த துலாம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சனி பகவானாகப்பட்டவர் உங்களுடைய ராசிக்கு நான்கு மற்றும் ஐந்தாம் வீட்டிற்கு உடையவராக வருகிறார். அதாவது நான்காம் இடம் என்பது மண்மனை, வண்டி, வாகனம், சுகஸ்தானம், தாயார் ஸ்தானம் என்று சொல்லப்படக்கூடிய நான்காம் வீட்டிற்கும், ஐந்தாம் இடம் என்று சொல்லப்படக்கூடிய குல குலதெய்வம் மற்றும் குழந்தைகள் மற்றும் உங்களுடைய அபிலாஷைகளை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானத்திற்கும் அதிபதியாக வருகிறார். ஸோ ஒரு முழு சுபராக இவர் வந்து உங்களுடைய ராசிக்கு இருப்பதால் இவருடைய ஆறாம் வீட்டில் வந்து மறைந்திருக்கிறார். மறைந்து வக்கரம் பெறும் பொழுது அவர் வலுப்பெறுவார். வலுப்பெற்று உங்களுடைய அவருடைய பார்வையான மூன்று, ஏழு மற்றும் பத்தாம் பார்வை முறையாக உங்களுடைய ராசிக்கு எட்டு, பனிரெண்டு மற்றும் மூன்றாம் பார்வை மூன்றாம் இடத்துல பதிகிறது. இதன் ரீதியாக இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல பலன்களை நிச்சயமாக செய்வார் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. முதலாவதாக உங்களோட ராசிக்கு அவர் வந்து ஆறாம் இடத்தில் இருப்பதால், பொதுவாக சனி பகவான் போன்ற கிரகங்கள் பார்த்திங்கன்னா ஆறாம் இடத்தில் இருப்பது ஒரு நன்மையான விஷயம். ஆறு, பதினொன்று, மூன்று போன்ற இடங்களில் சனி பகவானுக்கு உகந்த இடமே. அது அந்த ரீதியாக ஆறாம் இடத்தில் சனி பகவான் இருப்பது எதிரிகளை அதாவது வெல்வதற்கும், ஏதாவது ஒரு எக்ஸாம்ஸ் நீங்கள் அப்பியர் ஆகிறீங்கன்னா அதுக்கு வந்து நல்லா ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கும், மற்றும் வம்பு வழக்கு, நோய் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து கட்டுக்குள் வருவதற்கான ஒரு அற்புதமான இடம். ஸோ இந்த இடத்துல அவர் வக்கரம் பெறும்போது அதற்கான நிவர்த்தி கிடைக்கும், எதிரிகள் குறைவர், உங்களுடைய உடல் ரீதியான ஏதாவது ஹெல்த் ரிலேட்டடு ஆஸ்பெக்ட்ஸில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் அது வந்து கம்மியாகும். மேலும் இந்த சனி பகவான் தன்னுடைய மூன்றாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்வையிடுவதனாலே அந்த எட்டாம் இடம் என்பது அவமானம், கண்டம் மற்றும் திடீர் அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய அந்த இடத்தை அவர் பார்வையிடுகிறார். இதன் ரீதியாக பார்த்திங்கன்னா அந்த ஆறாம் இடத்திலிருந்து அவர் மறைந்து அந்த வக்கரம் பெற்று அந்த இடத்தை பார்ப்பதால் உங்களுக்கு வந்து திடீர் பணவரவு ஏற்படுவதற்கு உண்டான வாய்ப்பு உண்டு. இது வரைக்கும் க உங்கள் கைக்கு வந்து சேராத ஏதோ ஒரு தொகை நிலுவையில் இருக்கக்கூடிய ஒரு தொகையாக இருக்கலாம். மேலும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வர வேண்டிய ஒரு தொகை வேறு ஒருவரிலிருந்து வர வர வேண்டிய தொகையாக இருக்கலாம். எந்த மாதிரியான விஷயமாக இருந்தாலும் அந்த தொகை உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. மேலும் உங்களுடைய கௌரவம், நீங்கள் பணி செய்யக்கூடிய இடங்களில் உங்களுடைய கௌரவம் அதி அதிகப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மேலும் உங்களுக்கு நிறைய பாராட்டுகள் இந்த மாதிரி விஷயங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ப்ரொமோஷன்ஸ் போன்ற விஷயங்கள் எல்லாமே, அப்ரைசல்ஸ் இதெல்லாம் உங்களுக்கு பாசிட்டிவாக அமைது அமைவதற்கான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். மேலும் அவர் சமசப்தமமாக பன்னிரெண்டாம் வீட்டை பார்ப்பதினால் பன்னிரெண்டாம் வீடு என்பது ஒரு ட்ராவலை குறிக்கும். வெளிநாடு, அதாவது வந்து புண்ணிய கஷேத்திரங்களுக்கு சென்று சென்று வருவது, கோயில்கள், கொஞ்சம் தூரமாக இருக்கக்கூடிய கோயில்களுக்கு சென்று வருவது போன்ற விஷயங்களை குறிக்க குறிக்கக்கூடிய அந்த இடமாக இருப்பதினால் அந்த இடத்துல சனி பகவானுடைய பார்வை பதிவதினால உங்களுக்கு வந்து ஒரு ட்ராவல் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். குறிப்பாக ஃபாரின் ட்ராவல். ஆறாம் இடம் என்பது இந்த காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸு, அதே போன்று போட்டித் தேர்வுகள் இதை குறிக்கக்கூடிய இடம். இந்த இடத்துல சனி பகவான் பன்னிரெண்டாம் இடத்தை பார்ப்பதால் ஏதாவது நீங்கள் ஒரு ஃபாரின் எக்ஸாம்ஸ்க்கு நீங்கள் ஏதாவது அப்பியர் ஆகிறீங்க அப்படின்னா, அப்புறம் மாணவர்களை பொறுத்த வரைக்கும், படிக்க செல்லக்கூடிய மாணவர்களை பொறுத்த வரைக்கும் ஐஎல்ஸ், டோஃபில், ஜிஆர்இ இந்த மாதிரியான போட்டித் தேர்வுகள் நீங்கள் அப்பியர் ஆகிறீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு சாதகமான ரிசல்ட்ஸ் வர்றதுக்கும் இந்த தருணத்தில் நீங்கள் அப்ளை செய்யும் பொழுது, அது அப்பியர் ஆகும் பொழுது உங்களுக்கு நல்ல பலன்கள், ரிசல்ட்ஸ் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது. நீங்கள் நினைத்த ஒரு கல்லூரியில் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக நிச்சயமாக அமையும் இந்த பன்னிரெண்டாம் இடத்தினுடைய பார்வை. மேலும் ஒரு ட்ராவல் செய்ய செய்யக்கூடிய அன்பர்கள் வெளிநாட்டிற்கு வேலைக்கு செல்லும் ஆறாம் இடம் என்பது ஒரு வேலை குறிக்கும். ஸோ வேலைக்கு செல்லக்கூடிய அன்பர்களுக்குமே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு அட்மாஸ்பியரை கிரி கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பாக அமையும். மேலும் அவருடைய பத்தாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் வருகிறது. இந்த மூன்றாம் இடத்தில் விழக்கூடிய அந்த பார்வையினாலே உங்களுடைய முயற்சிகள், ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு முயற்சி செய்கிறீர்களோ, ஏன்னா பார்ப்பது பத்தாம் இடத்தில் சனி பகவான். ஸோ நீங்கள் முயற்சி செய்யும் அளவிற்கு உங்களுக்கு வந்து பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பாக இருக்கிறது. பத்தாம் பார்வையாக மூணாம் இடத்தை பார்ப்பதால் தொழிலில் தொழிலில் நீங்கள் இது வரைக்கும் செய்து வந்த செய்திருக்கக்கூடிய விஷயங்களுக்கு எல்லாத்துக்குமே பலன் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக ஏற்படும். மேலும் நான்காம் இடம் என்பது வீடு, வண்டி, வாகனம் போன்றவை குறிக்கக்கூடிய ஸ்தானம். அந்த ஸ்தானத்திற்கும் சனி பகவானே அதிபதியாக வருவதினால் உங்களோட உங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு வீடு வாங்குவது, ஒரு பிளாட் புக் செய்வது, ஒரு வெஹிக்கிள் வெஹிக்கிள் புக் செய்வது, ஒரு புதிய வாகனம் வாங்குவது, பழைய வாகனத்தை எக்ஸ்சேஞ்ச் பண்ணி புதிய வாகனம் வாங்குவது, புக்கிங் பண்ணுவது போன்ற நிகழ்வு ஒரு நல்ல தருணங்கள் இந்த தருணத்தில் நடக்கக்கூடிய வாய்ப்பாக அமையும். மேலும் குலதெய்வத்திற்கு சென்று வருவது, படையல் வைப்பது, அதே போன்று நீண்ட நாளை உங்களுடைய அபிலாசைகள் பூர்த்தி செய்வது என அற்புதமான ஒரு காலகட்டமாக இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக அமையும் என்பதில் நம்ம எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஸோ இந்த துலாம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சக்கர வக்ர சனி பெயர்ச்சி நன்று ரொம்ப நல்லாகவே இருக்கும். இந்த நூற்றி முப்பத்தி எட்டு நாட்களும் உங்களுக்கு அற்புதமான பலன்களை சனி பகவான் வக்கரகதியில் பயணிக்கக்கூடிய இந்த சனி பகவான் உங்களுக்கு நிச்சயமாக அளித்தருவார். குலதெய்வ வழிபாட்டை நீங்கள் சிறமேற்கொண்டு செய்வதனால் இன்னும் மேலும் நல்ல பலன்களை நிச்சயமாக நீங்கள் பெற முடியும் என்பதில் எல்லளவும் ஐயமில்லை. மேலும் வேறு சில ராசிகளுக்கான விஷயங்களை பற்றி பார் பலன்களை பற்றி பார்க்கும்போது சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.